வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த கிளாஸில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோன்னா, ராசி அமைப்போட அடிப்படையும் நட்சத்திரம் சார்ந்த அடிப்படையும் நான் உங்களுக்கு தெளிவாக ஆழமாக சொல்லி தரப்போகிறேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் காலபுருஷ ராசி அமைப்பு. உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அடிப்படையிலேருந்து கொண்டு போகிறனால, அடிப்படையிலேருந்து ஆழமாக வரையில் சொல்லித்தரணும் அப்படிங்கிறனால இதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஸோ மேஷத்தில் தொடங்கி மீனத்தில் முடியக்கூடிய அமைப்பு தான் காலபுருஷ ராசி அமைப்பு. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். ஸோ மேஷத்தில் தொடங்கி மீனத்தில் முடியக்கூடிய அமைப்பு தான் காலபுருஷ ராசி. நிறைய இடங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, காலபுருஷ லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல, காலபுருஷ ராசிக்கு 8ஆம் இடத்துல, இந்த மாதிரிலாம் வீடியோவில் கேள்விப்பட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் இதில் இருந்து தான் சொல்கிறாங்க. மேஷத்துல இருந்து கணக்கு வச்சுக்கணும் அதை. அடுத்தது இந்த காலபுருஷ ராசி அமைப்பில் இருக்கக்கூடிய இன்னொரு பக்கத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரம், ஸ்திரம், உபயம். அதாவது மேஷ ராசினா சரராசி, ரிஷப ராசினா ஸ்திர ராசி, மிதுன ராசினா உபயராசி அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஜோதிட விதிகள் நீங்கள் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க ரொம்ப ஷார்ட்டாக சொல்லுவாங்க, மறைமுகமாக சொல்லுவாங்க. அதாவது சரலக்னத்துக்கு 2 7ஆம் அதிபதி மாரகாதிபதிம்பாங்க. சரலக்னம்னா எதுன்னு தெரியணும். ஸோ சரராசினா மேஷம், துலாம், கடகம், மகரம். ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ ஜோதிடத்தோட அடிப்படை உங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஞாபகப்படுத்தி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மேஷம் சரராசி, ரிஷபம் ஸ்திரராசி, மிதுன உபயராசி, அதே போல் கடகம் சரராசி, சிம்மம் ஸ்திரராசி, கன்னி உபயராசி, துலாம் சரராசி, விருச்சகம் ஸ்திரராசி, தனுசு உபயராசி, அதே போல் மகரம் சரராசி, கும்பம் ஸ்திரராசி, மீனம் உபயராசி. ஓகேங்களா? இதெல்லாம் அடிப்படை, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே போயிடலாம். அடுத்தது மொத்தம் 360 டிகிரி இருக்குது. ஓகேங்களா? 12 ராசி 360 டிகிரி இருக்குது. அதை ஸ்பிளிட் அப் பண்ணிங்கன்னா 30 30 டிகிரியாக வரும். ஓகேங்களா? ஸோ இந்த 30 30 டிகிரி கால்குலேஷனை ஏன் சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் அடுத்தது உங்களுக்கு புரியும். மொத்தம் நமக்கு தெரிஞ்சது 27 நட்சத்திரம். எடுத்தோடனே நான் ஏன் உங்களுக்கு கிரகங்களை சொல்லித்தராமல் நட்சத்திரங்களை பற்றி சொல்லித்தரேன்? ஸ்ட்ரைட்டாக குரு என்ன பண்ணுவார், ராகு என்ன பண்ணுவார், கேது என்ன பண்ணுவார், அது சார்ந்த யோகங்கள் அப்படி இப்படின்னு நான் போயிடலாம்ல. ஏன் நட்சத்திரத்தை சொல்லித்தரேன் உங்களுக்கு ஃபஸ்ட்டு? ஏன்னா கிரகங்கள் டிராவல் பண்ணக்கூடிய மீடியம் தான் நட்சத்திரம். ஸோ நட்சத்திரத்தோட இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். பால்வழி அண்டத்தில் கிரகங்கள் அதிகமாக இருக்கா நட்சத்திரம் அதிகம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா நட்சத்திரம் தான் அதிகமாக இருக்குது. ஸோ நட்சத்திரத்தை தான் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு பிளானட்டும் ஒரு டிகிரியில் இருக்கும் பொழுது அது ஒரு நட்சத்திரத்தோட பாதமாக தான் இருக்கும். ஸோ ஒரு கிரகம் செல்லக்கூடிய வழித்தடமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் நட்சத்திரம். அதே போல் ஒரு தசையோட முடிவோட பலனாக இருக்கக்கூடியது நட்சத்திரம். ஓகேங்களா? அதனால தான் நட்சத்திர பலன் எப்படியும் அந்த ஜாதகருக்கு கிடைச்சே தீருன்னு சொல்கிறாங்க. ஏன்? அந்த கிரகம் அந்த நட்சத்திரத்தின் வழியாக போகிறனால அந்த நட்சத்திரத்தோட பலனையும் கொடுத்து தான் ஆகணும், கொடுக்காம போக முடியாது. இது பேசிக் ஜோதிட விதி. ஸோ மொத்தம் 27 நட்சத்திரம் இருக்கு. அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. ஸோ இதெல்லாம் 27 நட்சத்திரம். இது உங்களுக்கு தெரிஞ்சது தான், இருந்தாலும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மொத்தம் 12 ராசி இருக்குல்ல, அதில் மொத்தம் 360 டிகிரிங்களா? அந்த 360 டிகிரியில் ஒரு வீட்டுக்கு 30 டிகிரி இருக்குமா? அந்த 30 டிகிரிக்குள்ள மொத்தம் எத்தனை நட்சத்திர பாதம் இருக்குன்னா 9 நட்சத்திர பாதம் இருக்கும். Because ஏன்னா ஒரு நட்சத்திர பாதம் 3.33 டிகிரி அப்ராக்சிமேட்டா, இன்ட்டு 9 போட்டிங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 30 வரும். சரிங்களா? 9 நட்சத்திர பாதத்தை நீங்கள் மல்டிப்ளை பண்ணால் பெருக்கனா, அல்லது 3.33 நீங்கள் 9 நட்சத்திர பாதத்துக்கு ஆட் பண்ணீங்கன்னா 29.99 சம்திங் வரும் உங்களுக்கு. ஸோ எனவே ஒரு நட்சத்திர பாதம் 3.33 டிகிரி இருக்கும். இதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ லைவாக எடுக்கிற வீடியோ, ரெக்கார்டிங் தான் பண்ணுறேன் ஸ்ட்ரெயிட்டாக. இதில் எந்த ஒரு எடிட்டிங்கும் நான் பண்ண கிடையாது. எனவே ஏதாவது இறைச்சலோ இல்லை பேக்ரவுண்ட் நாய்ஸோ இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் இருக்காது, இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கண்டென்ட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஒரு நட்சத்திர பாதம் 3.33 டிகிரினா 4 பாதம் சேர்ந்தது 13.33 டிகிரி. நான் ஏன் 4 பாதம்னு சொல்கிறேன்? ஒரு முழு நட்சத்திரம் எப்பயுமே 4 பாதம் இருக்கும். சரிங்களா? இப்போ அஸ்வினி நட்சத்திரம்னா அதுக்கு 4 பாதம் இருக்குது, பரணி நட்சத்திரம்னா 4 பாதம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி எல்லா நட்சத்திர பாதமும் எல்லா வீட்லேயும் ஒரே மாதிரி இருக்காது. அதுக்காக தான் டிகிரி வைஸ் நான் பிரித்து சொல்கிறேன். இப்போது இந்த நட்சத்திரம்லாம் எப்படி சீட்டிங் ஆகிருக்கு, எப்படி அமர்ந்திருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். இந்த 27 நட்சத்திரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதை வேணும்னா ஒரு சின்ன நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, அல்லது மைண்டில் வச்சுக்கிட்டாலும் சந்தோஷம். இந்த நட்சத்திர அமைப்பை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
அழகாக உங்களுக்கு புரியும். அந்த கால்குலேஷன்ஸை சொன்னதுக்கப்புறம் இதை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்லா அழகாக புரியும். அஸ்வினி நட்சத்திரத்தோட 4 பாதம், பரணி நட்சத்திரத்தோட 4 பாதம், கிருத்திகை நட்சத்திரத்தோட 1 பாதம் மேஷராசியில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ 9 நட்சத்திர பாதம் வந்துருச்சா? ஒரு நட்சத்திர பாதம் 3.33, 9 பாதம் இந்த இடத்துல வந்துருச்சா? ஸோ இந்த இடத்துல 9 நட்சத்திர பாதம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த நட்சத்திர பாதத்தை நான் ஏன் இவ்வளோ டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன்னா, நவாம்சம் கால்குலேஷன் போடும் பொழுது இந்த கிரகம் இந்த நட்சத்திர பாதத்தில் ராசி கட்டத்தில் இருக்குது, நவாம்சத்தில் அது எங்கே இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நட்சத்திர பாதம் ரொம்ப முக்கியம். இது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிட்டாலே நவாம்சம் எப்படி போடணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் இந்த நட்சத்திரத்தை பாதத்தில் இருக்கும் பொழுது நவாம்சத்தில் இங்கே தான் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு மைண்ட்லேயே வந்துடும். நீங்கள் போய் நவாம்ச கட்டத்தை பார்க்கவே தேவையில்லை. அதுக்காக தான் இதை ரொம்ப தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு. எனவே அஸ்வினி 4 பாதம், பரணி 4 பாதம், கிருத்திகை 1 பாதம் இந்த இடத்துல வந்துடும். அடுத்தது கிருத்திகை நட்சத்திரத்தோட ரிமைனிங் 3 பாதம் இங்கே வந்துடும். ரோஹிணி 4 பாதம் இங்கே வந்துடும். மிருகசீரிச நட்சத்திரத்தோட 2 பாதம் இங்கே வந்துடும். ஸோ இந்த இடத்துல 9 கால்குலேட் ஆகிடுச்சு. ஆட் பண்ணிங்கன்னா 9 வரும். அடுத்தது மிதுனத்தில் மிருகசீரிச நட்சத்திரத்தோட 2 பாதம், திருவாதிரை நட்சத்திரத்தோட 4 பாதம், புனர்பூச நட்சத்திரத்தோட 3 பாதம் இந்த இடத்துல வருது. ஓகேங்களா? அடுத்தது கடகத்தில் புனர்பூச நட்சத்திரத்தோட 1 பாதம், பூச நட்சத்திரத்தோட 4 பாதம், ஆயில நட்சத்திரத்தோட 4 பாதம் இந்த இடத்துல வருது. ஓகேங்களா? ஸோ முடியறது பார்த்தீங்கன்னா ஒரு முழு நட்சத்திரமாக முடியுது. இந்த இடத்துல ஆரம்பித்து இந்த இடத்துல முடியும் பொழுது ஒரு முழு நட்சத்திரமாக தான் முடியும். ஏன்னா 30 30 30 30 நாளையும் ஆட் பண்ணிங்கன்னா 120 டிகிரி வரும். எனவே 120 டிகிரி முடியும் பொழுது எப்போவுமே ஒரு முழு நட்சத்திரமாக தான் முடியும். அடுத்த 121வது டிகிரி ஸ்டார்ட் ஆகும் பொழுது புது நட்சத்திரமாக தான் ஸ்டார்ட் ஆகும். இது ஒரு ஜோதிட விதி. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல ஆரம்பிக்கிறது ஒரு முழு நட்சத்திரமாக ஆரம்பிக்கும், முடியறது ஒரு முழு நட்சத்திரமாக முடியும். அதே போல தான் இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சிம்மத்தில் ஆரம்பிக்கும் பொழுது முழு நட்சத்திரமாக ஆரம்பிக்கும், முடியும் பொழுது முழு நட்சத்திரமாக முடியும். அதே போல் இந்த இடத்துல மூலத்தில் ஆரம்பிக்கிறது முழு நட்சத்திரமாக ஆரம்பிக்கும், ரேவதியில் முடியறதும் முழு நட்சத்திரமாக முடியும். இது ஒரு 120, இது ஒரு 120, இது ஒரு 120, டோட்டலாக 360 டிகிரி. ஓகேங்களா? ஸோ சிம்மத்தில் மகம் 4 பாதம், பூரம் 4 பாதம், உத்தரம் 1 பாதம். கன்னியில் உத்தரம் 3 பாதம், அஸ்தம் 4 பாதம், சித்திரை 2 பாதம். துலத்தில் சித்திரை 2 பாதம், சுவாதி 4 பாதம், விசாகம் 3 பாதம். விருச்சகத்தில் விசாகம் 1 பாதம், அனுச நட்சத்திரம் 4 பாதம், கேட்ட நட்சத்திரம் 4 பாதம்.
அடுத்தது தனுசுல மூல நட்சத்திரம் 4 பாதம், பூராட நட்சத்திரம் 4 பாதம், உத்திராட நட்சத்திரம் 1 பாதம். ஓகேங்களா? இந்த இடத்துல முடிஞ்சிருச்சு. அடுத்த நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்தது மகரத்தில் உத்திராடம் 3 பாதம், திருவோணம் 4 பாதம், அவிட்டம் 2 பாதம். கும்பத்தில் அவிட்டம் 2 பாதம், சதயம் 4 பாதம், பூரட்டாதி 3 பாதம். அடுத்தது மீனத்தில் பூரட்டாதி 1 பாதம், உத்திரட்டாதி 4 பாதம், ரேவதி 4 பாதம். ஸோ முடிஞ்சிருச்சு. இது ஒரு அடிப்படையான நட்சத்திர சார்ந்த நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். சரிங்களா? இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்தது அப்படியே கீழே வாங்க. இந்த நட்சத்திரம்லாம் வந்து எந்தெந்த அதிபதியோட நட்சத்திரம் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போது அஸ்வினி நட்சத்திரம், அதே போல் மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரமும் கேதுவோடது. பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், அண்ட் then பூராட நட்சத்திரம், இது மூணும் சுக்கிரனோடது. கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் சூரியனோடது. ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரமும் சந்திரனோடது. மிருகசீரிசம், சித்திரை நட்சத்திரம் அண்ட் then அவிட்ட நட்சத்திரம், இது மூணும் செவ்வாயோடது. திருவாதிரை, சுவாதி, சதயம் இது மூணும் ராகுவோடது. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இது மூணு குருவோடது. பூசம், அனுசம், உத்திரட்டாதி இது மூணு சனி பகவானோடது. ஆயில்யம், கேட்டை, ரேவதி இது மூணு புதனோடது. மோஸ்ட் ஆஃப் the planet நான் பற்றி சொல்லிட்டேன். அதாவது ஒன்பது கிரகத்தோட நட்சத்திரத்தையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நட்சத்திர பாதெல்லாம் இந்தந்த கிரகத்தோடதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரமும் திரிகோண ஸ்தானங்களில் வரும். மேஷத்தில் ஆரம்பித்து சிம்மத்தில் கனெக்ட் ஆகி தனுசில் முடியும். ஓகேங்களா? அதே போல் ஆயில்ய நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இது மூணும் அந்த திரிகோண ஸ்தானங்களில் முடியும். ஒவ்வொரு நட்சத்திரத்தோட பகுதி இருக்குல்ல, இப்போ அஸ்வினியோட ஒரு தங்கச்சி அல்லது அண்ணன் கூட எடுத்துக்கோங்க, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, எளிமையாக சொல்லணும்னா. ஸோ அஸ்வினியோட உடன்பிறப்பு அதோட திரிகோண ஸ்தானத்தில் இருக்கும். அதே போல் மகத்தோட உடன்பிறப்பு அதோட திரிகோண ஸ்தானத்தில் இருக்கும். ஸோ ஒரு கிரகத்தோட நட்சத்திரம் 1, 5, 9 அமைப்பில் தான் இருக்கும். நீங்கள் எந்த நட்சத்திரத்துக்கு வேணாலும் செக் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். அந்த நட்சத்திரம் ஆரம்பிக்கிற இடத்துலேருந்து செக் பண்ணுங்கள், பாதியில் வச்சு செக் பண்ணாதீங்க, கரெக்டாக வராது. ஆரம்பிக்கிற இடத்துலேருந்து செக் பண்ணுங்கள், கரெக்டாக வரும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து ரோஹிணி 4 பாதம் முழுசாக இருக்கும். ஸோ அதோட உப நட்சத்திரம், அதாவது தங்கச்சி நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க. ரோஹிணி இங்கே இருக்கா, அஸ்த நட்சத்திரம் இங்கே வரும், திருவோண நட்சத்திரம் இந்த இடத்துல வரும். ஸோ உடன்பிறப்பு நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடிய பேருன்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம் 1, 5, 9 அமைப்பில் வரும். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது ஒரு முக்கியமான ஜோதிட விதி, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்தது கால்குலேஷன்ஸ்க்கு நம்ம போயிடலாம். என்ன கால்குலேஷன் அப்படிங்கிறத பார்த்தாலே உங்களுக்கு புரியும். மேஷத்தில் அஸ்வினி, பரணி, கிருத்திகை. அஸ்வினி 4 பாதம் இருக்குது, பரணி 4 பாதம் இருக்குது, கிருத்திகை 1 பாதம் இருக்குது. ஸோ அஸ்வினி 4 பாதம் 13.33 டிகிரி வரும். பரணி 4 பாதம் 13.33 டிகிரி வரும். கிருத்திகை 1 பாதம் 3.33 டிகிரி வரும். ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 30 டிகிரி அப்ராக்சிமேட்டாக கிடைக்கும். ஓகேங்களா? இது ஏன் இவ்வளோ டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேங்கிறதுக்கான காரணத்தை முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ நட்சத்திர பாதத்தில் நீங்கள் எந்த அளவு தெளிவாக வரீங்களோ, நட்சத்திரம் ரீதியான கான்செப்டில் நீங்கள் எந்த அளவு தெளிவாக வரீங்களோ, உங்களுக்கு உபக்கட்டங்கள் சொல்லக்கூடிய நவாம்சம், மற்ற உபக்கட்டங்கள்லாம் நிறைய இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 எளிமையாக இருக்கும். அதே போல் ரிஷபத்தில் கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிசம். இதில் கிருத்திகை 3 பாதம் வருது, ஸோ 9.33 டிகிரி. ரோஹிணி 4 பாதம் வருது, 13.33 டிகிரி. மிருகசீரிசம் 2 பாதம் வருது, ஸோ 6.66 டிகிரி. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம்னா 30 டிகிரி வரும். அடுத்தது மிதுனம். மிதுனத்தில் மிருகசீரிசத்தோட பாதி 2 பாதம் இங்கே இருக்குது, ஸோ 6.66. திருவாதிரையோட 4 பாதம் இங்கே இருக்குது, ஸோ 13.33. புனர்பூசத்தோட 3 பாதம் இங்கே இருக்குது, ஸோ 9.99. இதை ஏன் நான் அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன்னா, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மிருகசீரிசம் 2ஆம் பாதத்தில் ஒரு பிளானட் இருக்குன்னா அந்த வீட்டோட எத்தனை டிகிரிக்குள்ளே அந்த பிளானட் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா குரு மிதுனத்தில் மிருகசீரிசம் 2ஆம் பாதத்தில் இருக்காருன்னா அவர் கண்டிப்பாக 3 டிகிரிலேருந்து 6 டிகிரிக்குள்ளே தான் இருக்க முடியும், அல்லது 6.6 டிகிரிக்குள்ளே தான் இருக்க முடியுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ அவர் அந்த நட்சத்திர அளவுல இருந்து பார்க்குறாருன்னா அவர் பார்க்கக்கூடிய 5 9 பார்வை எந்த அளவுக்கு எத்தனை டிகிரியில் போய் விழும் அப்படிங்கிறத நீங்கள் எளிமையாக கால்குலேட் பண்ண முடியும். உங்கள் மைண்ட்லேயே நீங்கள் கால்குலேட் பண்ணலாம். இதுக்காக தான் நட்சத்திரத்தை நான் ரொம்ப தெளிவாக சொல்லித்தரேன். இப்போது இது ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப டிஃபிகல்ட்டாக சொல்லணும்னா, இப்போ கடகராசியில் பூசம் 3ஆம் பாதத்தில் குரு இருக்கார், உச்ச குரு இருக்கார் கடக வீட்டில். ஸோ அவர் 3ஆம் பாதத்தில் இருக்கும் பொழுது எத்தனை டிகிரியில் இருப்பார்? இதில் 3.33, இதில் ஒரு 6.66, அரௌண்டு ஒரு 10 டிகிரிலேருந்து 13 டிகிரிக்குள்ளே இருப்பார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். ஓகேங்களா? ஸோ அப்படி தெரிஞ்சாதான் நீங்கள் டிகிரியை பார்க்காமலே ப்ரிடிக்ஷன் எடுக்கிற அளவுக்கு ரெடி ஆவீங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் இதை நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த பிடிஎஃப்பை நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். இதை பார்த்து வேணும்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் கோத்ரூ பண்ணாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஒவ்வொரு ராசியிலையும் எப்படி நட்சத்திரம் அமைஞ்சிருக்கு, எத்தனை டிகிரி ஆக்குபை பண்ணியிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ இதுதான் 12 ராசி கட்டத்துலையும் நட்சத்திரம் அமைஞ்சிருக்கக்கூடிய டிகிரி அமைப்பு. ஓகேங்களா? ஸோ இப்போது நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்த விஷயம் நட்சத்திர சாரம் ரீதியான ரொம்ப ரொம்ப பேசிக்ஸ் சொல்லி தந்திருக்கேன். ஓகேங்களா? இப்போது நட்சத்திரம் எப்படி பலன் தரும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த கிளாஸில் சொல்லிடுறேன், அடிப்படையாக சொல்லிடுறேன். நான் ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணிட்டு இருக்கும் பொழுது நட்சத்திர பலனை எப்போ தரும்னு கேட்டிங்கன்னா, அந்த தசையோட 60% மேலே காலம் கடந்த பின்பு நட்சத்திர பலன் தரும். இது அடிப்படை ஜோதிட விதி. ஆனால் இதை முறியடிக்கிறதுக்கும் ஜோதிட விதி இருக்கு, அதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு கிரகம் இருக்கக்கூடிய நட்சத்திர அதிபதி அந்த கிரகத்தால் பார்க்கப்பட்டா அல்லது அந்த கிரகத்தோட சேர்ந்து இருந்தா அந்த தசை ஆரம்பத்திலிருந்து முடிகிற வரையிலும் அந்த நட்சத்திர அதிபதியோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். நட்சத்திர சாரம் சார்ந்த பலன் அந்த ஜாதகருக்கு முழுமையாக கிடைக்கும் அந்த தசை ஆரம்பத்திலேருந்து முடிகிற வரையிலும். உதாரணமாக சொல்லணும்னா, ரிஷப வீட்டில் மிருகசீரிச நட்சத்திரத்தில் குரு பகவான் இருக்கார்.
கூட செவ்வாய் சேர்ந்திருக்கார், 10 டிகிரிக்குள்ள இணைஞ்சிருக்காங்க. இந்த அமைப்பில் இருக்கும் பொழுது செவ்வாவோட நட்சத்திரத்தில் இருக்கார், செவ்வாவோட சேர்ந்திருக்கார், 10 டிகிரிக்குள்ள இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல நட்சத்திரம் சார்ந்த பலன் தசையோட கடைசியில் தான் நடக்கும். நம்ம கால்குலேட் பண்ணோம்னா தப்பாயிரும். அந்த ஜாதகருக்கு தசை ஆரம்பத்துலேருந்தே அந்த செவ்வாவோட சேர்ந்தனால நட்சத்திர அதிபதி தசாநாதன் ஆக்குபை பண்ணும் பொழுது, நட்சத்திர அதிபதி தசாநாதன் ஆளுமை பண்ணும் பொழுது நட்சத்திரம் தசை ஸ்டார்டிங்ல இருந்து வேலை செய்யும். ஓகேங்களா? அதே போல குரு ரிஷப வீட்டில் இருக்கார். செவ்வாய் தன்னோட 4ஆம் பார்வையாலேயோ அல்லது 7ஆம் பார்வையாலேயோ அல்லது 8ஆம் பார்வையாலேயோ வேற இடத்துல இருந்து பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. ரிஷபத்தில் குரு இருக்காரு, வேறு இடங்கள்ல இருந்து 4ஆம் பார்வையாலேயோ அல்லது 7ஆம் பார்வையாலேயோ அல்லது 8ஆம் பார்வையாலேயோ செவ்வாய் பார்க்கும் பொழுது இந்த 3 பார்வையில 4ஆம் பார்வைக்கும் 8ஆம் பார்வைக்கும் குரு பகவான் தன்னோட தசையில ஒரு 40% காலம் கடந்த பின்பு பலன் தர ஆரம்பிப்பார். ஓகேங்களா? இப்போது குரு தசை 16 வருஷம்னா அதில் ஒரு 40% 1.6 × 4 போட்டிங்கன்னா அரௌண்ட் 2.4 + 4 6.5 வருஷத்துக்கு அப்புறம் நட்சத்திர சாரத்தோட பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். சப்போஸ் குருவுக்கு நேர் எதிரில் செவ்வாய் 180 டிகிரியில் செவ்வாய் இருக்கார், ஆப்போசிட்ல செவ்வாய் இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது அந்த இடத்துல நட்சத்திர சாரத்தோட பலன் ஆரம்பத்துலேருந்து கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தசை ஆரம்பத்துலேருந்தே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஏன்னா நட்சத்திர அதிபதியும் செவ்வாய், பார்க்கக்கூடிய கிரகமும் செவ்வாய். இந்த இடத்துல வேற கிரகம் பார்க்காம சேராம இருந்துட்டா கம்பல்சரி எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. செவ்வாய் லக்னத்துக்கு என்ன அதிபதியா இருக்காரோ, நட்சத்திரம் சார்ந்து அவர் என்ன தர கடமைப்பட்டிருக்காரோ அதை கண்டிப்பா தருவார். ஓகேங்களா? ஸோ இதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திட்டேன். இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன். என்ன அப்படின்னா, நட்சத்திர பலன் முடியும் பொழுது நல்லதை தான் தரும் அப்படிங்கிறாங்களா, அது உண்மையா? கிடையவே கிடையாது. நட்சத்திர பலன் முடியும் பொழுது அந்த நட்சத்திர அதிபதி என்ன ஆதிபத்தியமோ அதற்குண்டான பலனை தான் தருவார். ஓகேங்களா? அவர் என்ன ஆதிபத்தியம், இப்போ 5ஆம் அதிபதி, 4ஆம் அதிபதி, லக்னாதிபதி, 2ஆம் அதிபதி, இந்த மாதிரி லக்னத்தோட முக்கியமான ஆதிபத்தியங்கள் சார்ந்த அந்த நட்சத்திர அதிபதி இருந்தால் கண்டிப்பாக ஃபினிஷிங் அந்த ஆதிபத்தியத்தை கொஞ்சமாவது கொடுத்துட்டு போகும். அந்த நட்சத்திர அதிபதி வலிமையாக இல்லைனாலுமே கூட அட்லீஸ்ட் கொஞ்சமாவது கொடுத்துட்டு போகும். நட்சத்திர அதிபதி வலிமையாக இருக்கும் பொழுது நல்லாவே கிடைக்கும் அந்த ஜாதகருக்கு அந்த நட்சத்திரத்தோட பலன். ஆனால் இந்த நட்சத்திர அதிபதியோட பலம்தான் அந்த கிரகத்தோட முழுமையான பலன்னு சொல்லி நீங்கள் தப்பு கணக்கு போட்டுறக்கூடாது. ஓகேங்களா? ஒரு கிரகம் எப்போவுமே ஸ்தான பலன், அதாவது அமர்ந்த வீட்டோட பலன், சேர்க்கை பலன், பார்வை பலன், கடைசியாக தான் நட்சத்திர பலன் செய்யும். சப்போஸ் முதல்ல இருந்து செய்யணும்னா நான் முன்ன சொன்ன விதிகளை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த விதிகளுக்குள்ளே இருந்தால், அந்த விதிகளுக்குள்ளே பொருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆரம்பத்துலேருந்து பலன் தரும். அந்த விதிகளில் பொருந்தலைன்னா முடியிற ஸ்டேஜில் தான் அந்த பலன் தரும். ஸோ சிம்பிளாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இந்த கிளாஸில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், 12 வீட்டில் இந்த 12 ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை நீங்கள் கம்பல்சரி மைண்டில் ஏற்றி ஆகணும், மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணி ஆகணும். சிம்மத்தில் 20 டிகிரியில் ஒரு பிளானட் இருக்குன்னா அது என்ன நட்சத்திரத்தில் இருக்குன்னு அந்த நட்சத்திர சாரத்தை பார்க்காமலே உங்களுக்கு ஞாபகம் வரணும். இந்த கிளாஸோட நோக்கம் அதுதான். ஏன்னா டீட்டெயிலாக நான் உங்களுக்கு டிகிரி முத கொண்டு சொல்லிட்டேன், என்ன பாதத்துக்கு எவ்வளோ டிகிரி வரும்னு முத கொண்டு சொல்லிட்டேன். ஸோ அடுத்த கிளாஸ் வர்றதுக்குள்ளே நீங்கள் நல்லா அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு பிளானட்டை நீங்கள் வந்து ஒரு ராசி கட்டத்தில் போடுறீங்க, அப்படி போடும்பொழுது அது என்ன நட்சத்திரத்தை பாதத்தில் இருக்குது, என்ன நட்சத்திரத்தில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். டிகிரியை பார்த்தோன்னே நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அந்த அளவுக்கு ரெடி ஆகிக்கிங்க. அதே போல் இந்த நட்சத்திர அதிபதிகள் யார் யார் அப்படிங்கிறத ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தா சந்தோஷம், தெரியலன்னா இப்போ நான் சொன்னதை வச்சு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு நட்சத்திரம் எப்படி பலன் தரும், எந்த காலகட்டத்தில் பலன் தரும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், அதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கடைசியாக நான் சொல்ல வர விஷயம், நட்சத்திரங்கள் கிரகங்களை வழி நடத்தக்கூடிய மீடியம் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தி வச்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு கிளாஸை நான் உங்களுக்கு முடிக்கிறேன். இந்த கிளாஸில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். நட்சத்திர ரீதியாக எந்த அளவு சொல்ல முடியுமோ அந்த அளவு நான் சொல்லிட்டேன். இதை மீறியும் இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. அது வந்து உங்களுக்கு அந்த லைவ் ஹாரோஸ்கோப் வச்சு செக் பண்ணி சொல்லுவோம்ல, அந்த டைம் பீரியடில் உங்களுக்கு நான் ரொம்ப தெள்ள தெளிவாக இன்னும் அதிகமான விஷயங்களை உங்களுக்கு நட்சத்திரம் ரீதியாக நான் உங்களுக்கு சொல்லுவேன். அந்த நட்சத்திர அதிபதி பாவத் பாவத்துக்கு மறையும் பொழுது அந்த ஆதிபத்தியம் வேலை செய்யுமா செய்யாதா, அதையும் நான் இப்போ உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். ஒரு நட்சத்திர அதிபதி தன்னோட பாவத் பாவத்துக்கு மறைஞ்சிருக்காரு, ஆனால் ஒரு லக்னத்துக்கு நல்ல அதிபதி, அந்த நட்சத்திரத்தில் இன்னொரு கிரகம் இருக்குது, தசை நடத்துதுன்னா அந்த நல்ல ஆதிபத்தியம் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும், ஆனால் கம்மியாக கிடைக்கும். சப்போஸ் பாவத் பாவத்துக்கும் மறையாமல் நடக்கக்கூடிய தசாநாதனுக்கும் மறையாமல் தசாநாதனை இந்த நட்சத்திர அதிபதி தொடர்பு கொண்டும் இருக்குன்னா அதிகப்படியான அளவில் பெருமளவில் யோகம் கிடைக்கும்.
இதே அந்த நட்சத்திர அதிபதி கெட்டவர் அப்படின்னா பாவத் பாவத்துக்கு மறையிறது நல்லது. அதே போல் இந்த தசா நடத்தக்கூடிய கிரகத்துக்கு மறையிறதும் நல்லது. அந்த கிரகத்தோட அமைப்பை பொறுத்து தான் டோட்டலாகவே எல்லாமே டிசைட் பண்ணப்படும், எல்லாமே தீர்மானிக்கப்படும். ஓகேங்களா? ஸோ நட்சத்திரம் சார்ந்து அடிப்படையிலேருந்து மீடியம் லெவல் வரலாம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஹை லெவல் ஜாதகத்தை வச்சு சொல்லும் பொழுது உங்களுக்கு நான் தெள்ள தெளிவாக சொல்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு இன்னும் நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். மீண்டும் அடுத்த கிளாஸில் சந்திப்போம். Thank you.